ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க, சரிங்களா? கொடைக்கானலில் கொஞ்சம் பருவமழை அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. அதனால் ட்ரைவ் பண்ணுறவங்க கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அக்ரி ஃபார்ம் லேண்டு தான். ஆனால் எம்டி லேண்டாக தான் கிடக்கு இப்போது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா யூக்கல் ஃபிஷ் மரம் அந்த மாதிரி ஃபுல்லாக மரங்களோடு இருக்குது.
முடியாதனால அடுத்தது
இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் கொடைக்கானலில் சுற்றுலாத்தலத்திலே எங்கேயும் பார்க்க முடியாத இடம். ரெண்டு அருவி ஒரே இடத்துக்குள்ளே, சரிங்களா? பயங்கரமான அருவி ஃபால்ஸோடு இருக்குது. அது இல்லாமல் உள்ள லேக்கு மாதிரி தண்ணி கட்டி தேக்கி வச்சுருக்காங்க. இல்லை போட் ஹவுஸ் அந்த மாதிரி நம்ம கூட ரெடி பண்ணலாம். காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஆஃப் ரோடு தாங்க. ஆஃப் ரோடு ரெண்டு வழி இருக்குது ஒன்று, சரிங்களா? இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெட் எண்டில் இருக்குது. கொடைக்கானல் டெட் எண்டில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நல்லா சரியான வியூ பாயிண்ட்டு. ஃபுல்லாக ஃபால்ஸு தான். தண்ணி சோர்ஸ் எங்கே பார்த்தீங்கன்னாலும் தண்ணி தான், சரிங்களா? போகிற இடம் பூரா வெறும் தண்ணி தான். கீழேருந்து அந்த ஆஃப் ரோடு அப்படியே தெரியும். இது வந்து பக்கத்தில் வந்து வில்லேஜ், பெரிய வில்லேஜு. பூண்டி, பூம்பா, பூண்டி, கூக்கல் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவுஞ்சி, போலூர், கிழவரை இந்த மாதிரி சுற்றி வர ஊர். சென்டரில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் நம்ம வரும்போதே ஃபால்ஸு. என்ட்ரன்ஸை தாண்டி உள்ளே வரும்போதும் ஃபால்ஸு. சில இடத்துல ரிவர்களாக போகும். பயங்கரமான வியூ பாயிண்ட்லாம் இருக்குது, சரிங்களா? ஃபுல்லாக அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா தான் இதனுடைய இது தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி நேமில் இருக்குங்க, சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் டைரக்ட் நம்மளுக்கு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம், இல்லையா அவருடைய மேனேஜர்கிட்ட நம்ம பேசிக்கலாம். நீங்களே பார்த்துட்ருப்பீங்க இந்த இடம் எப்படி ஒரு வியூ பாயிண்டோடு இருக்குது அப்படின்னு. கீழே வந்து ஃபுல்லாக வந்து உருளைக்கிழங்கு, பூண்டு, கேரட்டு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாகவே வந்து இங்கே வந்து அக்ரி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
இடம் லேண்டு அந்த பெட்டு அதுக்கு மேல பெட்டு
எப்போன்னா பழைய பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணியிருக்காங்க. தெரியும் உங்களுக்கே பார்த்தா தெரியும் பாருங்களேன். இது ஃபுல்லாக வந்து அந்த இடத்தோடைய இடம்தாங்க.
இது மட்டும்தான் வேணும்.
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும் இந்த வீடியோ பிடிக்கும்.
அந்த பக்கம் நம்ம உட்காந்தோம் தம்பி, அங்க உட்காந்து மலை மேல
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் சேர்ந்து வாங்கலாம்னா கண்டிப்பாக வாங்கலாம்.
நீங்க தான் பேசணும்.
கொடைக்கானலுக்குள்ளே பத்து சென்டு பத்து கோடி ரூபான்றாங்க, பாஞ்சு கோடி ரூபான்றாங்க, சரிங்களா?
என் லைட்
அவ்வளோ பணம்லாம் போட்டு நீங்கள் வாங்க வேணாம். பத்து பேர் சேர்ந்தீங்கன்னா இதில் பத்து ஏக்கர் வாங்கலாம். ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா தான் ஏக்கரே வரும், சரிங்களா?
இவ்வளோதான், அதிகபட்சம் கிடையாது. நூறு பேர் சேர்ந்தீங்கன்னா தாராளமாக நூறு ஏக்கர் வாங்கலாம். இந்த மாதிரி தான் இதில். சரிங்களா? இந்த ஃபார்மிங் லேண்டு வந்து யாராருக்கு பிடிச்சிருக்கு, யாராருக்கு வேணுங்கிறவங்க பெரிய பெரிய லேண்டு வேணும்னு நினச்சிட்ருப்பாங்க. கொடைக்கானலில் வந்து ஏகப்பட்ட இடம் போட்டுட்ருக்காங்க, நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க, நம்ம சேனல்லையும் போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி வந்து இதில் பேக்கு கிடையாது. எதாக இருந்தாலும் நே ஒரிஜினலான வாய்ஸு, ஒரிஜினலாக பேசுவோம். கரெக்டாக சொல்கிறது தான் நம்ம செய்வோம், செய்கிறது தான் சொல்லுவோம். சரிங்களா? அதுதான் உண்மை. உண்மை தவிர வேறு ஒன்றும் இல்லை இங்கே. சரிங்களா? நீங்களும் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. ஓனர்கிட்ட டைரெக்டாக சிட்டிங் கொடுக்குற ஒரே ஆள் யார் அப்படின்னா பாஸ்கர் மட்டும்தான். சரிங்களா? கீமலை மேமலைம்பாங்க, சென்டரில் வந்து சின்ன மலை நான் இருக்கேங்க. சரிங்களா? எப்போ வேணுமாலும் வாங்க, கண்டிப்பாக நம்ம இடம் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க, ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அந்த மாதிரிலாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த முந்நூறு இந்த இரநூத்தி அறுபது ஏக்கரு, இந்த முந்நூறு ஏக்கர் பக்கத்தில் இருக்குங்க. இதை நாங்கள் வாங்கினா உங்களுக்கு கண்டிப்பாக இதில் ஃபார்மிங்காக நாங்கள் பிரித்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரிங்களா? அது எப்போ என்ன டீட்டெயில்னு எங்களுக்கு தெரில, கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இடத்து ஃபுல்லாக வந்து உள்ளே வந்து இப்போதைக்கு ஜீப்பு வந்து ஆஃப் ரோடு போயிடும். சப்போஸ் இடத்த வாங்கி நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக சிமெண்ட் சாலையாக பூராத்தையும் மாற்றுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா நல்ல அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டு, மேலே வந்து சமதளமான இடம். கிட்டத்தட்ட நீங்களே பார்த்துட்ருப்பீங்க, ஜீப்பு மேலே வந்து நிற்கிது அப்படின்னா இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு. இந்த இடமெல்லாம் பயங்கரமான பள்ளம் தாங்க. நான் ஏன்னா சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த இடமெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னு கேட்டால், அதில் கீழே ஒரு ரிவர் தெரியுதுங்களா? இது ஒரு ஃபால்ஸு. இதுக்கு கீழே நான் நிற்கிறதுக்கு கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. சரிங்களா? என்ட்ரன்ஸ் வந்து ரிவர் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வந்து அதுவே வந்து உங்களை welcome பண்ணும். அந்த ரிவர் தான் ஃபஸ்ட்டு welcome பண்ணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ரிவர்லாம் நிறைய இருக்குது. பயங்கரமான ராசஸ் வியூ பாயிண்ட்லாம் இருக்குங்க. இதில் பெரிய அருவியெலாம் இருக்குது. இது ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை வந்து மேவோட்டமாக போட்டிருப்பேன். முந்நூற்றி மூணு ஏக்கர்னு போட்டிருந்தேன். சரிங்களா? இது வந்து அதுக்கு மேலே உள்ள இரநூத்தி அறுபது ஏக்கரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸோடு தான் இருக்கும். அந்த காலத்தில் வந்து இதில் வீட்டெலாம் கட்டிலாம் இருந்திருக்காங்க. இங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. எப்படி வந்திருப்பாங்க அப்படின்னா நடந்தே வந்திருக்காங்க, நடந்தே போயிருக்காங்க. இப்போ தாங்க வண்டி எங்கே போனாலும் கார் போய் நிற்கணும், கார் போய் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எல்லாம் வந்து கால்நடையாகவே தான் போயிருக்காங்க. கால் கடுக்க கடுக்க போயிருப்பாங்க. அந்த மாதிரி தான். சரிங்களா? நம்ம சேனலை சரிங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறையா பேர். அதே மாதிரி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நம்மளுக்கு நிறைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னித்து விடுவீர்கள். சரிங்களா? அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் அந்த மாதிரிலாம் நிறையா கேட்டுட்ருக்காங்க. எங்கேயுமே வந்து இடம் லோ பட்ஜெட்டில் இடம் கிடையாதுங்க. எங்கே பார்த்தீங்கன்னாலும் நாற்பது ஐம்பது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நான் போட கிடையாது. சரிங்களா? அதிகபட்சம் நாற்பது லட்ச ரூபாயிலேருந்து கீழே தான். முப்பது, இருபத்தஞ்சி, பன்னெண்டு, ஏழு, எட்டு அந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கேன் நிறையா. இன்னொன்றும் இருக்குது, இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. யாராவது வேணும்னா சொல்லுங்கள். தாண்டிக்குடி வில்லேஜை ஒட்டி அந்த பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. ஏக்கர் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா. வீடு, கரண்ட்டு, தண்ணி சோர்ஸ் எல்லாமே இருக்குது.
அந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க அதையும் கால் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி லேண்டு வேணும், இதில் நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த லேண்டை வாங்கலாம். ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அதை பிரித்து கொடுக்க மாட்டாங்க, டோட்டலாக தான் கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட கைக்கு வந்துருச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் நாங்கள் ஆவரேஜாக ரெண்டு ஏக்கரு ஒன்றரை ஏக்கர் அந்த மாதிரி ஃபார்மிங்காக மினிமம் ஒரு ஏக்கருக்கு மேலே நாங்கள் ஃபார்மிங் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? எங்கன்னா பாத் பார்த்தாலும் வாட்டர் சோர்ஸ் தான் உங்களுக்கு. எங்கே திரும்பினாலும் தண்ணி தான். இந்த இடத்த இந்த இடத்தோடைய மகிமை அது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தண்ணி தண்ணி தண்ணி. தண்ணி இல்லாத இடமே பாவம் செஞ்ச இடம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ எப்படி மலருதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் மலரட்டும். இடம் வேணுங்கிறவங்க நம்ம கால் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய நம்ம இது மாதிரி உங்களுக்கு நிறைய சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்திருக்கேன். இன்றைக்கி சொல்ல முடியல, நாளைக்கு போடுற வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிப்ஸ் என்னன்னு சொல்கிறேன். சரிங்களா? அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மிளகு தக்காளி கீரையை வாங்கி நல்லா தண்ணியில் அலசிட்டு அந்த கீரையை நல்லா சின்ன வெங்காயம், ரெண்டு பட்டை மிளகா, வர மிளகான்னு சொல்லுவோம் நம்ம, அந்த மிளகா போட்டு அந்த கீரையை நல்லா ஒரு சின்ன வானொலியில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா இது நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு சுருங்கி ஓரளவுக்கு வெந்த மாதிரி தெரியும். அதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு நீட்டாக அதை ஒரு அடித்து, எப்படி சொல்கிறேன்னா மிக் மிக்சியில் போட்டு அடிச்சிங்கனாக்கா நம்ம சட்னி, அதாவது கொத்தமல்லி சட்னி மாதிரி வந்துடும். அதை நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. அல்சர் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்காது. இந்த பெண்களுக்கு வந்து ரொம்ப என்னென்னு கேட்டிங்கன்னா ரத்தம் நல்லா ஊறும். சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உடம்பு ஆரோக்கியம் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து இயற்கை தான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஓகே, இந்த ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். மெயினாக.